Red news செய்திகள். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் கோவிலில் மெய்க்காப்பாளராக பாஸ்கர் என்பவர் பணி செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று மாலை கோவில் வளாகத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த போது முருகன் சன்னதி அருகே உள்ள உண்டியல் ஒன்றில் இரண்டு நபர்கள் குச்சியை உள்ளே விட்டு கிளறி கொண்டுள்ளனர். இதை கவனித்த பாஸ்கர் மற்றொரு மெய்க்காப்பாளரான மணிகண்டன் அழைத்துக் கொண்டு இருவரையும் கையும் களவுமாக பிடித்தபோது குச்சியில் பபுலகம் ஒட்டி வைத்து உண்டியல் உள்ளே விட்டு அதில் ஒட்டும் பணத்தை திருடிக் கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து மெய்க்காப்பாளர்கள் இருவரையும் நகர காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை செய்ததில் திருப்பட்டினத்தைச் சேர்ந்த ஜடாயுதபுரீஸ்வரர், திருநள்ளாறு சேர்ந்த வெங்கடேஷ் என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து இருவர் மீது காரைக்கால் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். Rednews Tamil செய்திக்காக காரைக்கால் மாவட்ட செய்தியாளர் மோகன்ராஜ். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை.